Hello friends, welcome back to my channel AnanAthi Family. குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிச்சமான சாக்லேட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறேன். இது சாக்லேட் பார் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணி தான் செஞ்சுருக்கேன்.
சூப்பரான homemade chocolates வேணும்னா இந்த ரெசிபி பாருங்கள். அப்புறம் இதை நீங்கள் சேல்ஸ் கூட பண்ணலாம். இந்த வீடியோவில் எப்படி ப்ராப்பராக சாக்லேட்டை மெல்ட் பண்ணுறது, அப்புறம் எப்படி டிஃப்ரெண்ட் ஷேப்பில் கொண்டு வருது எல்லாமே இருக்குங்க.
இந்தாங்க.
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோஸ்ட்லி நான் இந்த பிராண்டை தாங்க யூஸ் பண்ணுவேன். அதில் ஒயிட் காம்பவுண்ட் சாக்லேட் நான் எடுத்திருக்கேன். இது மோஸ்ட்லி வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு சொன்னால் கேக் எசென்சியல் ஐட்டம்ஸ்லாம் விற்கும்ல, அந்த கடைகளில் தான் மெயினாக விற்கும். அப்புறம் ஆன்லைனில் கூட இதை வாங்கலாங்க. நீங்கள் ஹோல்சேலாக வாங்கியில ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாக கிடைக்கும் உங்களுக்கு. சாக்லேட் ஒரு பார் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து மெல்ட் ஆக்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. மொத்த பாரையும் வச்சுட்டு மெல்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சின்ன சின்ன பீசஸாக அந்த மாதிரி நீங்கள் சீச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஈஸியாகவே மெல்ட் ஆக்கிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு பேசன் இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. ஆனால் வந்து கொஞ்சம் கூட கேப்பே இல்லாத மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் ஈஸியாக மெல்ட் ஆகும், டக்குன்னு மெல்ட் ஆகி கிடைக்கும். கேஸ் அடுப்பில் செய்கிறதா இருந்தால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லாட்டினா ஓடிஜி ஓவன் இருந்துச்சுன்னா அதில் கூட நம்ம மெல்ட் பண்ணிக்கலாம், டேரெக்டாக கூட வச்சு. இந்த மாதிரி கரெக்டான பாத்திரத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க கேஸில் வச்சு மெல்ட் ஆக்குறதுனா. இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் இதே மாதிரியே டபுள் பாயிலிங் மெத்தட்லேயே கீழே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு மேலே ஒரு கரெக்டான பேசன் ஏதாவது வச்சுட்டு கேப் இல்லாத மாதிரி இருந்தால் தாங்க டக்குன்னு வந்து மெல்ட் ஆகி கிடைக்கும். நம்ம ஒயிட் காம்பவுண்ட் மட்டும் தான் இப்படி பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. டார்க் காம்பவுண்ட்டு, சாக்லேட் காம்பவுண்ட் எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் மெல்ட் பண்ண முடியும். கீழே தண்ணி கொதிக்க கொதிக்க லைட்டாக வந்து மெல்ட் ஆகிறது நீங்களே பார்க்க முடியும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்ச நேரத்திலேயே லிக்யூட் ஆகுங்க. நம்ம கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டினா ஓரத்தில் மட்டும் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அன்ஈவனாக வந்து லிக்யூட் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சைடு கட்டியாகவும் ஒரு சைடு வந்து லிக்யூடாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஃபுல்லாக வந்து நல்லா வந்து சாக்லேட் லிக்யூடாக வந்து கிடைக்குங்க நம்மளுக்கு. இது செய்கிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரமாவது ஆகுங்க. ஹையில் வச்சே பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சி ஓகேங்க, இது பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு ஏதாவது ட்ரை நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதாவது வந்து போடணுன்னா நீங்கள் இதில் போட்டுக்கலாம். homemade சாக்லேட்னால எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. இது வந்து குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். இந்த பிராண்டு நீங்கள் ஒரு தடவை செஞ்சாலே போதும். இதை நீங்கள் பிஸ்னஸாக கூட ஸ்டார்ட் பண்ணலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நீங்கள் உங்கள் க்ரியேட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நட்ஸ் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து க்ரன்ச்சி ரைஸ் பால்ஸ் அந்த இது கூட சேர்த்துக்கலாம். அந்த இதெல்லாம் நம்ம சேர்த்து செய்யலை ஃபாரின் சாக்லேட் சாப்பிட்ட ஃபீல் தாங்க இருக்கும். கொஞ்சம் கூட டேஸ்ட்டில் டிஃபரே ஆகாது. சில சாக்லேட்ஸ்லாம் வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இது இருக்கவே இருக்காது. நீங்கள் சேல்ஸ் பண்ணணுன்னாலும் தாராளமாக பண்ணலாம். நான் இது கூட முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை அடுப்பை அமர்த்திட்டு கூட நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்த நிலக்கடலை இருந்துச்சுன்னா கூட நம்ம அதை கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அது சேர்த்தாலுமே. சில பேர் உலர் திராட்சை ட்ரை கிரேப்ஸ் சேர்த்து சாக்லேட் ரெடி பண்ணுவாங்க. அதுவுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்னென்ன இஷ்டமோ அந்த எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஏதாவது ஒன்று இது கூட சேர்த்துட்டு நம்ம சேல்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சிலிக்கான் மோல்டுனே தனியாக விற்குங்க. நான் இதில் ஹார்ட் இன் ஷேப் எடுத்திருக்கேன். நம்ம ரெடி பண்ண சாக்லேட்டை இதோடய சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றணும், இல்லாட்டினா எல்லா இடமும் சாக்லேட்டாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஆயிரும். அந்த ஹோலுக்கு ஏற்ற மாதிரி சாக்லேட்ஸை இதில் ஃபில் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எல்லா இதுலேயும் ஊற்றிக்கிறேங்க. உங்கள் குழந்தைங்க ட்ரை ஃப்ரூட்ஸு நட்ஸு இதெல்லாம் எதுவும் சாப்பிடலை அப்படின்னா இந்த மாதிரி சாக்லேட் ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்க, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி சாக்லேட் பிஸ்னஸ் கூட ஆரம்பிக்கலாங்க. மோல்டில் ஊற்றினோன்னே இந்த மாதிரி ஒரு 4 தடவை டேப் பண்ணி விட்டுக்கணுங்க. ஏன்னா நம்ம ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அங்கங்கே ஓட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 1/4 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்க பாருங்கள், நல்லாவே செட் ஆகி சூப்பரான ஷேப்பில் எனக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். அழகான ஹார்ட் அண்ட் ஷேப்பில் வந்திருக்கு. ஒரு 1/4 மணி நேரம் தாங்க வச்சேன். இதே ரூம் டெம்பரேச்சர்லேயே வைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சாலே போதும். ஃபேன் கடியில் வச்சாலே போதும், நல்லாவே செட் ஆகி கிடச்சிருங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். நம்ம அனநதி ஃபேமிலி சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்பவே ஈஸியாகவே சாக்லேட் ரெடி பண்ணியாச்சுங்க. ஹோல்சேலில் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாக தான் வரும். நீங்கள் அதிக ப்ராஃபிட் கூட விற்கலாம். இல்லைன்னா வீட்டிலையே செஞ்சு வச்சுட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியான சாக்லேட்டை நீங்களே கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. பாருங்கள், லுக் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். செம்மையாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் my video.